வீடு ஒன்றை திருத்தம் செய்ய முற்பட்ட போது அந்த வீடு இடிந்து விழுந்ததிலே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்ற சவேரி எனப்படுகின்ற ஒரு சிறிய தீவில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கடந்த ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இருவர் சிக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி காவல்துறைக்கு தகவல் உடனடியாக வந்திருக்கின்றது. அந்த தீவினுடைய தன்னார்வ தீயணைப்பு துறை மற்றும் மருத்துவ பணியாளர்கள் விரைந்து சென்ற போது அந்த வீடு ஒட்டுமொத்தமாக சரிந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நீண்ட முயற்சிக்கு பின்னர் அந்த வீட்டில் மீட்பு பணிகளை செய்து முடித்திருக்கின்றார்கள். அந்த மீட்பு பணியிலே இரண்டு பேர் உயிரிழந்த நிலையிலே மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் பெரிய அளவிலே காயமில்லாமல் மீட்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் இருவர் தான் அதிலே சிக்கியிருக்கிறார்கள் என்று கருதப்பட்டிருந்த நிலையிலே மீட்பு பணியிலே மூன்று பேர் உள்ளே சிக்கியிருந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இது ஒரு விபத்து என்றும் இது ஒரு குற்றச் செயல் இல்லை என்றும் காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணைகளிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.